ம்.
பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெல்லாவை குளிக்க வைக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு குளிக்க வச்சு. அதனால் பாருங்க, குளிச்சு விட்ருவோனாமா, அதுக்கு வேண்டான்னு சொல்லி எப்படி வந்து நின்றுட்டு இருக்குது பாருங்க. பாருங்க, வேணாமாமா வேணாமாமா.
ம். குளிச்சுக்க தங்கம், நல்லா இருக்கு.
குளிச்சுக்கலாம், குளிச்சாதான் நல்லா இருக்கும். ஆ, ரொம்ப நாள் ஆச்சுல்ல குளிச்சு.
ம்.
சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் குளிக்க வைக்கிறேன். பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சு விட்டாச்சு பாருங்க, எலி மாதிரி இருக்குது பாருங்க.
ம் பாருங்க, எல்லாம் குளிச்சு விட்டாச்சு.
நீ எல்லாம் எடுக்க விட மாட்டேன்ட்டா, ரொம்ப பயப்படுறா.
வீடியோ எடுக்க முடியல, எடுக்க முடியல, கொஞ்சம் தான் எடுத்தேன். ஏன்னா வெளியே முட்டிக்கிட்டு ஓட பார்க்குறா, ஒன்றும் பண்ண முடியாது.
நீ நாங்கள் துவட்டிட்டு பெல்லாவை அப்புறமா நாங்கள் காமிக்கிறோம். குளிச்சு விட்டாச்சுங்க பாருங்க, எலி மாதிரி இருக்குது குளிச்சுட்டு.
குளிச்சு விட்டா அப்புறம் முடியல, அமர்ந்துக்குதுல்ல.
ஆ சரி, நான் அப்புறமா காமிக்கலாம்.
ஆ சரி.
எலிக்குட்டி shihzhu puppy, அது எலிக்குட்டி, வெள்ளைக்குட்டி, என்ற செல்லக்குட்டி.
என்ன தங்க, என்ன தங்க, குளிச்சுக்கிட்டியா? குளிச்சாச்சு குளிச்சாச்சு குளிச்சாச்சு, ஜில்லுன்னு இருக்குதா?
பாருங்க பாருங்க, குளிச்சு விட்டு குளிச்சு குளிச்சு விட்டுட்டோம்னு சொல்லிட்டு பாருங்க, பயங்கர இது பண்ணும் பாருங்க.
ஏன் சாமி?
ஐயோ ஏன் குளிச்சு விட்டீங்கன்னு சொல்லி ஆட்டம். அங்கே பாருங்க எப்படி பறிக்கிறத பாருங்க. சரி சரி, கொஞ்ச நேரத்தில் காஞ்சிருங்க. வேறு ஃபேன் ஓடிட்டு இருக்குது உனக்காகத்தான். வா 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 வா, இங்கே வந்துரு, இங்கே வா, அம்மாட்ட வா, இங்கே வா.
ரெண்டு பேரும் ஓடுது.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கிறாங்க. தங்கம் முடி கம்மியாக இருக்கிறனால சீக்கிரம் காஞ்சிருந்தாங்க. பார்த்தா முடி வெட்டி கொஞ்ச நாள் தானே ஆகுது, சீக்கிரமாக காஞ்சிருவியாம்மா. சரியா? அங்கே ஒரு அம்மாவை கடிச்சிடாத, கோபம் தான் கடிச்சே வச்சிருவான். சரி, கொஞ்ச நேரம் துவட்டிட்டு அப்புறம் காமிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் கையை பாருங்க. பாருங்க எவ்வளோ பொறாண்டி வச்சிருக்குன்னு பாருங்க. அப்படியே ரோஸ் கலர் ஆயிடுச்சு கையெல்லாம். பாருங்க எப்படி பொறாண்டி இருக்கிறான்ட்டு.
தடிச்சு தடிப்பு தடிப்பா
பாருங்க எப்படி பொறாண்டி இருக்கா பாருங்க. அங்க பாருங்க. ஆ ஏய் ஏன் பிள்ளை இப்படி என்னை போட்டு இது பண்ற?
நல்லாவே. ஐயோ ஐயோ,
அப்பா சரி சரி. ஆ
காஞ்சிருச்சு சாமி. நீ என்ன? அட,
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோத்தோட முடியுது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பெல்லாவை எப்படி குளிச்சு விட்டோம் நாங்கள். பாய் பாய். வலிக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வலிக்குது பிள்ளை, வலிக்குது பிள்ளை, வலிக்குது வலிக்குது, அம்மாவுக்கு வலிக்குது.
பாய்.